கடவுளே, ஏன் எனக்கு இந்த சோதனை? அப்பா என்னண்டா அதை செய்யாத இதை செய்யாத என்று சொல்லுற, அம்மா என்னண்டா அங்கே போகாத இங்கே போகாத அவங்களோட தெரியாத அது கூடாது இது கூடாதுன்னு சொல்லுறா. நான் என்ன செய்யறது? இந்த உலகத்துல என்னண்டு வாழுறது? எந்த விருப்பம் என்னண்டு அவ கேட்கினமே இல்லை. எந்த விருப்பம் இல்லாமல் நான் என்னண்டு இந்த உலகத்துல வாழுறது? அவையண்ட விருப்பங்களை கேட்டு நான் எப்படி வாழ முடியும் கடவுளே? என்ன செய்யறதுண்டு எனக்கு கண்டா தெரியாம கிடக்கு. ஒரே டென்ஷனாக இருக்குது. என்னோட எய்மே வேறு. நான் என்ன படிக்கணும் என்ன செய்யணுமன்றது என்னோட விருப்பத்தை பொறுத்து தான் இருக்குது. அவைண்ட விருப்பத்துக்கு நான் வாழுறதண்டா என்னண்டு இந்த உலகத்தில் வாழ முடியும்? அதுதான் அக்காவும் விட்டுட்டு ஓடிட்டாள் போல கிடக்கு. நானே பல டென்ஷனில் இருக்கிறேன். எனக்கண்டு வந்து வாச்சிருக்கிறான் மாமன் மகன் சூர்யாண்ட ஒருத்தன். அவனோட அடுத்த தொல்லை எனக்கு. எங்கே போகிற அவன் அவனோட என்ன கதைக்கிற இவனோட என்ன கதைக்கிறான்ட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லி எப்படி வாழ்றது என்னால்? சிக் வெறுக்குது வாழ்க்கையே.
ஏ பைரவி, ஏன் இப்படி செய்யற? என்னைய வெறுப்ப வெறுப்பேத்தோன்னு செய்யறியா இல்ல என்ன காரணத்துக்காக இப்படி செய்யற கேக்குறேன். ஒரே படியங்களோடையே தான் கதையா இருக்குது உனக்கு. என்ன அப்படி உனக்கு அவங்களோட கதை? உனக்கு நல்லா தெரியும், சின்ன வயசுல இருந்து எனக்கும் உனக்கு தான் கல்யாணம் என்று பேசி வச்சிருக்கு. அதை விட நீ என் மாமன்ற மகள் வேற. ஏன் இப்படி செய்யற? எனக்கு பார்க்கலாம் கடுப்பா இருக்குது, வெறுப்பா இருக்குது எனக்கு.
இதோ வந்துட்டான் இந்த பிசாசு வேற. நானே இருக்கிற டென்ஷனில் இவன் வேற.
ஏ பைரவி, உன்னையத்தானே கேட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்ன மூஞ்சி அங்கால திருப்பி வச்சு கொண்டிருக்கிற? ஒன்றும் விளங்காத மாதிரி நடிக்கிற.
என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை கேட்குறேன்? எப்போ பாரு முன்னுக்கும் பின்னுக்கும் திரிஞ்சு கொண்டு அவன் யாரு அவனோட என்ன கதைச்ச இவனோட என்ன கதைச்ச ஏன் அவனோட வார கேட்குறேன். நீங்கள் என்ன எனக்கு பொடி காட்டா? சிக் வாழ்க்கையே மனுஷனுக்கு வெறுக்குது. ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் அவங்களுங்க எனக்கு. ஏன் தான் உங்களோட மாமன் மகளாக நான் வந்து பிறந்தனோ தெரியல. விருப்பமில்லாத எல்லாத்தையும் இந்த தலையில சுமந்து கொண்டு நான் தான் படாத பாடுபடுறேன். சிக்.
இங்க வா பைரவி, நான் சொல்றத வடிவா கேள். இந்த மாமன் தான் உன்ற கழுத்துல மூண்டு முடிச்சு போட போறது, வேற யாரும் கிடையாது. அது நடக்கவும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். உனக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, அது நான் தான் உன்ற கணவன், சரியோ? உன்ற மனசுல வேற எண்ணங்களை புதைச்சி வச்சிருந்தா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிரு. பிறகு பெரிய பிரச்சனை நடக்கும் சொல்லிட்டேன்.
என்ன இவன் வேற இப்படி கதைக்கிறான்? எப்படிடா இவனை கலட்டி விடலாம்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். பயமா கிடக்கே.
ஏ பைரவி, என்ன அங்கால திரும்பி முணுமுணுத்து கொண்டிருக்கிற? இந்த மாமன்கிட்ட எதுவும் சரி வராது, சரியா? எப்ப உன்ற படிப்பு முடியுமென்று தான் பார்த்து கொண்டிருக்கேன், உன்ற கழுத்துல மூண்டு முடிச்சு போட்டு கூட்டி கொண்டு போறதுக்கு.
என்னடா இவன் வேற விசரன் மாதிரி அலம்பி கொண்டிருக்கிறான்.
சரி, நான் வீட்டுக்கு போறேன், நீயும் வீட்டுக்கு போ கதியண்டு.
ம் சரி.
என்ன அவசரத்துக்கு பஸ்ஸையும் காணையில, இப்போவே லேட் ஆயிட்டுது. வீட்டிலிருந்து வெளிக்கிறதுக்கடையும் ஆயிரம் பதில் சொல்லி தான் வெளிக்கிடணும். அவள் வேற பேச போறாள் ஏன் லேட்டான்னு சொல்லி. இப்போ அவள்கிட்ட வேற பேச்சு வாங்கணுமா? என்ன அந்த பக்கம் சூர்யா போகிற மாதிரி கிடக்கே. ஐயையோ கண்டானண்டா வந்து உயிரை வேண்டிட்டலே போவான். ஏன் இங்கே நிற்கிற, எதுக்கு நிற்கிறாண்டு? ஐயையோ அங்கால திரும்பி நின்றுவோம் கொஞ்சம். கடவுள் புண்ணியத்தில் அவன்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறதுக்காக பஸ்ஸு வந்துட்டு பஸ்ஸில் ஏறிடுவேன் டப்பண்டு.
என்ன நம்மளோட பைரவி மாதிரி இருக்கு. அவளா ஒருவேளை பஸ்ஸில் ஏறி போறது? ச்சே, அவளா இருக்காது. மாமா அவளை பஸ்ஸில் அனுப்புறதாவது. பஸ்ஸுக்கு பின்னாலேயே போயிட்டு ஃபாலோ பண்ணி பார்ப்போமோ? ஒருவேளை பைரவியா இருக்குமோ? இல்லை என்ன பஸ்ஸில் போகிறாள், ஏதோ டவுட்டாக தான் இருக்கு. ஏதாவது தில்லு முள்ளு எதுவும் பண்ணுறாலோ தெரியல. சரி ஒரு வாட்ச் பண்ணி பார்ப்போம். ஒரு பின்னுக்கு போவோம். பைரவியா இருக்குமோ தெரியல. சரி ஒருக்கா பின்னுக்கே போய் பார்ப்போமே. நமக்கு என்ன வேலையா வெட்டியா இருக்கு, நம்ம விஐபி தானே. சரி ஒருக்கா பார்ப்போம். நம்ம செல்லக்குட்டியா இருந்தா எதுவும் தில்லு முள்ளு பண்ணா கண்டுபிடிக்கலாம் இல்ல.
அடி பைரவி, எத்தனை மணிக்கு வாரனாலே எத்தனை மணிக்கு வந்திருக்கிற? என்ன ஆறுதலாக ஆடி அசைஞ்சு வார? நான் இங்கே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் உனக்காக, அவசரமாக கதைக்கணுமெண்டு. உனக்கு ஒரு அக்கறையும் இல்லை ஒன்றும் இல்லை. அடியே லூசு, உனக்கு தெரியாதா நான் வீட்டிலிருந்து வெளிக்கிறேன்டா இத்தனை பதில் சொல்லி வரணுமெண்டு? எல்லாற்ற கேள்விக்கும் பதில் சொல்லி வரணும். அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், அதில் வர பாட்டி ஒரு பக்கம், எனக்கண்டு இருக்கினம். இதுதான் இன்று அக்கா விட்டுட்டு ஓடிட்டாள் போல கிடக்குது. நானும் வந்து மாட்டிட்டேன். எங்கேயாவது நானும் தப்பிச்சன் புழைச்சனு ஓட போறேன்டி. இதில் வேற பஸ்ஸுக்கு வந்து நின்றேன், பஸ்ஸை காண இல்லை. எத்தனை மணிக்கு வந்து நின்று நான் தெரியுமா உனக்கு? நீ வேற எந்த சுச்சுவேஷன் விளங்காமல் நீ வேற கதைக்கிற. அதில் வேற பஸ்ஸில் வந்து நிற்கிறேன்னு சூர்யா மாமா வேற அங்கால போகிறார். அவன்கிட்ட கண்ணில் மாட்டினேன்டா அதோ கதை தான் என்ற கதை. நானே தப்பிச்சம் புழைச்சனு பஸ்ஸில் ஏறி வர, நீ வேற. அடியே பைரவி, உண்மையாவா? நல்ல வேளை நீ சூர்யா மாமாவை பார்த்த நீ. அவன் பார்த்துருந்தானடா அப்படியே திரும்பி வீட்டை போயிருப்ப நீ. அது என்னவோ உண்மைதான் நீ சொல்கிறது. சரி, என்னத்துக்கு என்ன அவசரமாக கூப்பிட்டு அதை முதல் சொல்லு. நான் வெயிட் பண்ணுறேன், நான் பாரு, நீ ஏதோ எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க, என்னன்னு சொல்லு. நான் வெள்ளனை வீட்டை போகணும் பேந்தி. இப்போ அப்பா வர கோல் எடுத்தாரண்டா பேந்து அது வேறு ஆயிரத்தெட்டு கேள்வி. அடியே உனக்கு தெரியுமா எங்களோட சீனியர் பேச்சில் ஆகாசன் ஒருதன் கொஞ்சம் ஹைட்டான கொஞ்சம் ஹேண்ட்ஸமான ஒரு ஆள் இருக்கிறான். உனக்கு தெரியுமா, ஞாபகம் இருக்கா உனக்கு? அடியே நீ சொல்கிறது வந்து அந்த கொஞ்சம் ஹைட்டான கொஞ்சம் வடிவான படியன் தானே, அந்த ரவுண்ட் ஷேப் ஃபேஸ் கட் தானே, கொஞ்சம் ஃபேரான ஸ்கின், அவன் தானே ஆகாஷ்? ஓ தெரியும். அவனுக்கு என்ன இப்போ பிரச்சனை? அவன்ட கதையை சொல்கிறதுக்கே என்னைய கூப்பிட்ட நீ? அடியே ஏன் அதுக்கிடையும் அவசரப்படுற? அதுக்கு உன அதுக்கே நின்னைய கூப்பிட்டான்னு கேட்குற பொறுவ, இனிதான் மெயின் கதையே இருக்குது, சொல்கிறேன்னு கேள். அடியே என்னடி மெயின் கதை? நீ டிரெக்டர், மியூசிக் டைரக்டர், எல்லா கதையும் சொல்லித்தான் சொல்லுவேன். என்னன்னு சொல்லு, என்ன கதை அதை முதல் சொல்லு. பைரவி, அந்த ஆகாஷ் வந்து நேற்று என்ன கிளாஸில் மீட் பண்ணி அஹ், கதைச்சவன். அப்போ நானும் என்னடா இவன் பெருசான, நான் அவனோட பழக்கம் இல்லை தானே, சீனியர் பேச்சோட நாங்கள் கதைக்கிறது குறைவு தானே. அப்போ கூப்பிட்டான், என்னட்டு கேட்டேன், உங்களோட கதைக்கணும்னு சொன்னான். என்னட்டு கேட்குறேன், உங்களோட ஃப்ரெண்ட் பைரவியை நான் சின்சியராக லவ் பண்ணுறேன், எப்படியாவது அவாவுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொன்னான். அடியே லூசு, உனக்கு லூசாடி. அவங்க டைம் பாஸுக்கு சொல்லுவாங்க, அதை சொல்கிறதுக்கு நீ அவசர அவசரமாக கால் பண்ண சொல்லு, கால் பண்ணி வேற சொல்கிற. நீ இருக்கிறியே, நீ அடுத்தவளடி. அவன் அதை சொல்கிறானண்டா அதை சொல்கிறதுக்கா என்னைய வேற சொன்ன நீ? அதை விட அவன் உண்மையாக என்ன சின்சியராக லவ் பண்ணினாலும் எனக்கு அந்த தோட்டு இல்லையடி. எனக்கு இப்போ ஸ்டடியை ஃபோக்கஸாக கொண்டு போகணும், அதான் மெயின். அதை விட நான் இங்கே சூர்யா மாமா அவருக்கு சின்ன வயசில் பேசிக்கே நான் படுற பாடு காணாதண்டு, இதில் வர அவன் அடுத்தவன். அடியே பைரவி, அவன் இதை நீ விளையாட்ட அடுக்காத. அவன் சொன்ன விதத்தை பார்க்கணும், எனக்கே பயமாக கிடந்தது. அஹ் நான் சின்சியராக பைரவியை லவ் பண்ணுறேன். அப்போ நான் சொன்னவன் இந்த மாமாவுக்கு தான் பைரவியை சின்ன வயசுலேயே கல்யாணம் செய்கிறதுக்கு பேசி வச்சிருக்குது அப்படின்ட்டு. சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் விடவும் மாட்டேன். யாரும் என்ற இதுக்குள்ளே தலையிட்டா சும்மா விட மாட்டேன்ட்டு எனக்கு பயமாக கிடந்ததடி. என்ன பிரியா, என்னடி விசரா இருக்குது? நானே இருக்கிற பிரச்சனையில் இவங்க எங்கேருந்து எனக்கண்டு வராங்களோ தெரியல. சரி, அப்போ நாளைக்கு மீட் பண்ணி கதை இப்போ என்ன அவருக்கு பிரச்சனைட்டு கேட்டு நல்லா பேச்சு கொடுக்குறேன்.